Hi வணக்கம் தோழி, எப்படி இருக்கீங்க? ப்ரெக்னென்சிக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்க தோழிகள் எல்லாருக்குமே கூடிய சீக்கிரமே உங்களுக்கு karbam உறுதியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசார வாழ்த்திக்கிறேன். ஸோ நம்ம சேனலில் நிறைய பதிவுகளில் கர்ப்பத்தை பற்றின இன்ஃபர்மேஷன் தான் பார்த்துட்டு வரோம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப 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 முக்கியமான டாபிக், சில பேருக்கு எக்கு வந்து நல்லா வளர்ந்து ரப்சர் ஆகி வெளிவந்து அது வந்து blastocyst ஆகி வேர் பிடிச்சி வளர்கிற சமயத்தில் நம்ம சில தவறுகள் செய்யும்போது அந்த இம்ப்ளான்டேஷன் வந்து ஃபெயிலியர் ஆகி நமக்கு வந்து மறுபடியும் பீரியட்ஸ் ஏற்பட்டுரும். ஸோ இந்த தவறை வந்து நம்ம செய்யாமல் இருந்தோம்னா நமக்கு வந்து karbam வந்து ஆரோக்கியமானதாக தங்கும். அது என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுசாக பார்த்துடலாம். என்னோட பதிவுகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்போ வீடியோ பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம இம்ப்ளான்டேஷன் கருப்பதித்தல் அப்படின்னா என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். அதாவது நமக்கு வந்து இப்போ வந்து ரிலேஷன்ஷிப் இருக்கும்பொழுது கணவரோட உயிரணுக்கள் நேரடியாக போயிட்டு follicles சென்றடையும். அதாவது fallopian tube வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய follicles சென்றடைஞ்சு அங்கே வந்து கருக்கோளம் உருவாகும். ஒரு செல் 2 செல்லாகி 2 செல் 4 செல்லாகி கருக்கோளம் உருவாகும். அந்த உருவாக்கக்கூடிய அந்த blastocyst கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து fallopian tube வழியாக நகர்ந்து வந்து கருப்பையில் விழும். கருப்பையில் அதுக்கு தகுந்த இடத்தை பிடித்து வேரூன்றி வளர ஆரம்பிக்கும். இதுதான் வந்து இம்ப்ளான்டேஷன். இந்த சமயத்தில் பெண்களுக்கு சில வகையான அறிகுறிகள் ஏற்படலாம். நான் அதை பற்றி நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். பொதுவான அறிகுறி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா நமக்கு வந்து பீரியட்ஸ் ஆகிறதுக்கு ஒரு 5 டேஸ் பிஃபோராக நமக்கு ஏற்படும். அதாவது லைட்டாக வந்து அடிவயிறு வலிக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அதாவது பீரியட்ஸ்க்கு முன்னாடி நமக்கு எப்படி பெயின் இருக்குமோ அதே பெயின் வந்து ரொம்ப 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 குறைவாக இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி நமக்கு வலி ஏற்படும். அதே சமயம் சிலருக்கு, எல்லாருக்குமே வந்து இந்த இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் ஏற்படணும்னு அவசியம் இல்லை. நிறைய பேர் இதை கவனிக்காமல் போகலாம், அல்லது சில பேருக்கு ஏற்படாமல் கூட போகலாம். அந்த குட்டி உயிர்கோளம் வந்து நம்ம கருப்பையில் பதியும் பொழுது சிலருக்கு மட்டுமே கொஞ்சமாக ஒரு பிங்க் கலரில் ஒரு ரத்தப்போக்கோ அல்லது ப்ரௌன் கலரில் ஒரு டிஸ்சார்ஜ் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் வந்து நான் இதெல்லாம் ஃபீல் பண்ணவே இல்லையா, அப்போ எனக்கு Pregnancy கன்ஃபார்ம் ஆகாதான்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. நீங்கள் அதை பற்றிலாம் கவலைப்படணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா எல்லாருக்குமே இது வந்து ஏற்படணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அது வந்து ரொம்ப ரொம்ப குட்டி இல்லையா, பாப்பா வந்து அப்போ தான் வந்து உருவாகுது. அந்த சமயத்தில் நம்ம போயிட்டு ப்ளீடிங் ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிற அளவுக்கு அதில் ஒன்றுமே இல்லை. ஏன்னா அவ்வளோ குட்டியான ஒரு உயிர்கோளம் வந்து கருப்பையில் பதியும் போது கொஞ்சமாக தான் ப்ளீடிங் ஆகும். அந்த ப்ளீடிங் வந்து எல்லாருக்குமே வெளியே தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. ஸோ இந்த அறிகுறிகள் ஏற்படும். சிலருக்கு வந்து பாடி டெம்பரேச்சர் அதிகரிக்கலாம், தலைவலி வரலாம், இன்னும் நிறைய அறிகுறிகள் இருக்குது. அதை பற்றி நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி இம்ப்ளான்டேஷன் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த இம்ப்ளான்டேஷன் ஆன அந்த கருவை நம்ம கருப்பையில் தக்க வச்சுக்கணும். சில சமயம் நம்ம பண்ணுற சின்ன சின்ன தவறுனால கூட அந்த பதிந்த கரு வந்து வெளியே வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சில சமயம் கரு வந்து சரியாக பதியாது. நம்ம வந்து அந்த டைம் கொடுக்காத போது கண்டிப்பாக அந்த கரு பதித்தல் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஃபஸ்ட்டு ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிலேஷன்ஷிப் இருக்கிற முறை.
ஒருவேளை உங்களுக்கு ஓவுலேஷன் ஆயிடுச்சு, கருப்பதித்தல் நடந்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிட்டீங்க, ஓவுலேஷன் ஆகி ஒரு வாரம் ஆயிடுச்சு, 12 நாட்கள் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்ச நாளைக்கு ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அதாவது கணவன் மனைவி சேர்றதை கொஞ்ச நாளைக்கு நீங்கள் வந்து நிறுத்திக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து மென்மையான முறையில் கணவன் மனைவி இணையலாம், ஒன்றும் தவறு ஏற்படாது. அதே சமயம் ரொம்ப அடிவயிற்றுக்கு அழுத்தம் தரக்கூடிய வேலைகளை வந்து நீங்கள் கொஞ்ச நாளைக்கு தவிர்க்கிறது நல்லது. அதாவது அதிகமான வெயிட்டு தூக்குறது, ரொம்ப அப்டாமினல் எக்ஸசைஸ் வந்து ரொம்ப அதிகமாக பண்ணுறது, ஸோ இந்த மாதிரியான எக்ஸசைஸ்லாம் வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். பட்டர்ஃப்ளை போஸ் வந்து நான் பிசிஓடிக்காக பண்ணிகிட்ருக்கேன், நான் வந்து ஓவுலேஷனுக்கு அப்புறம் பட்டர்ஃப்ளை போஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. தாராளமாக பண்ணுங்கள், நிறைய நேரம் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம இந்த யோகா பண்ணும் பொழுது நம்மளோட வெர்ஜினல் பகுதி விரிந்து கொடுக்கும். அந்த சமயத்தில் நல்ல ஆக்சிஜன்கள் நம்மளோட uterus க்கு டைரெக்டாக கிடைக்கும். ஸோ ஆக்சிஜன் நல்லா கிடைக்குது அப்படின்னா ரத்த ஓட்டம் நல்லாயிருக்கும். பதிந்த கரு வந்து இன்னும் கொஞ்சம் வேரூன்றி நல்லா ஆரோக்கியமாக வளர ஆரம்பிக்கும். சேம் டைம் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கீழே சம்மணம் போட்டு உட்காந்து எழுந்திருக்க பாருங்கள். ஏன்னா அதிக நேரம் நம்ம சோஃபாலேயோ இல்லை பெட்லேயோ உட்காந்துருக்கும் போது அதில் வந்து உஷ்ணம் ஏற்படும். இந்த லெதர் சோஃபா தான் நிறைய வீட்டில் இருக்குது. அந்த சோஃபாவில் நம்ம உட்காரும் பொழுது நம்ம உடல் உஷ்ணம் அதிகரிக்கும். ஸோ உடல் உஷ்ணம் அதிகரிக்கும் பொழுது நம்மளோட கருப்பதித்தல் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் ஹீட்டு தரக்கூடிய உணவுகள், ஹீட்டை ஏற்படுத்துகிற மாதிரி உங்கள் உடலை வந்து நீங்கள் வச்சுக்காதீங்க. கீழே சம்மணம் போட்டு உட்காந்து கீழே இருந்து எழுந்துறீங்க, அதுதான் நல்லது. அடுத்து நம்ம செய்கிற தவறு என்னன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி சரியாகவே குடிக்க மாட்டோம். நம்ம உடம்பு வந்து டீஹைட்ரேட் ஆகுது அப்படின்னா ரத்த ஓட்டம் தடைப்படும். எப்போ நம்ம uterus இல் ரத்த ஓட்டம் தடைப்படுதோ அப்போ வந்து follicles ஒழுங்காக க்ரோ ஆகாது, endometrial thickness ஒழுங்காக வளராது, நமக்கு சுரக்க வேண்டிய ஹார்மோன்கள் சுரக்காமல் போயிடும், மலச்சிக்கல் ஏற்படும். மலச்சிக்கல் ஏற்படுறதுனால உடல் கழிவுகள் உடல்லையே தங்கிடும். அதனால் வந்து மறுபடியும் ஹார்மோன்ஸில் மறுசுழற்சி நடைபெற்று ஹார்மோன்கள் சமநிலை இல்லாமல் போகும். உடலில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். உடலில் ஆல்ரெடி கழிவுகள் இருக்கும்போது புதிய உயிர் ஜனிக்க முடியாது. ஸோ இந்த மலச்சிக்கலை தவிர்க்கணும், ரத்த ஓட்டம் நல்லா இருக்கணும், நமக்கு உடம்பு வந்து டீஹைட்ரேட் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா இம்ப்ளான்டேஷன் ஆகும்போதும் சரி, ஓவுலேஷன் ஆகும்போதும் சரி, நீங்கள் எப்போவுமே தண்ணி குடிச்சிக்கிட்டே இருங்க. அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு 4 லிட்டரில் 3 லிட்டர்லேருந்து 4 லிட்டர் வரைக்கும் நீங்கள் தண்ணி குடிக்கிறீங்களா அப்படிங்கிறத நீங்கள் வந்து சிந்திச்சுக்கிட்டே இருங்க. நீங்கள் வந்து தண்ணியாக தான் எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை, ஜூஸாக எடுத்துக்கலாம், மோராக எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த வகையில் தண்ணி லிக்விட் ஐட்டம் குடிக்க பிடிக்குதோ நீங்கள் அந்த வகையில் வந்து நீங்கள் வந்து தண்ணி அதிகமாக எடுத்துக்கும் பொழுது உங்களோட இம்ப்ளான்டேஷன் பாதிப்பு குறையும். உங்களோட கருப்பையில் இருக்கக்கூடிய வெர்ஜினல் பகுதியில் இருக்கக்கூடிய அமில சுரப்பு குறையும். அதே மாதிரி உங்களோட உடல் உஷ்ணம் குறையும். இதன் காரணமாக உங்களோட உடலில் ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். அதனால் உங்களோட இம்ப்ளான்டேஷனுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறைய ஆரம்பிக்கும். ஸோ தண்ணி நிறைய குடிங்க. அடுத்த தவறு நம்ம என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் நிறைய சாப்பிட ஆரம்பிப்போம், ஜங்க் ஃபுட் நிறைய சாப்பிட ஆரம்பிப்போம். நீங்கள் வந்து ஆரம்பத்தில் சாப்பிட்றீங்களோ இல்லையோ, அட்லீஸ்ட் ஓவுலேஷன் முடிஞ்சு ஒரு 1 வீக் அடுத்தாதாச்சும் நீங்கள் வந்து இந்த ஜங்க் ஃபுட் தவிர்க்கிறது நல்லது. முக்கியமாக ஹோட்டல்களில் துரித உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டங்களை வாங்கி சாப்பிடாதீங்க. சரியாக சமைக்கப்படாத உணவுகளில் இருக்கக்கூடிய நுண்கிருமிகள் உங்களோட கருவை பாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் சரியாக சமைக்கப்படாத மாமிசம், மீன், முட்டை எதுவுமே எடுத்துக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நமக்கு வந்து Pregnancy கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் கூட நம்ம இந்த மாதிரி சரியாக சமைக்காத உணவுகளை எடுத்துக்கும் போது ஒருவேளை அதில் வந்து பாக்டீரியாக்கள், கிருமிகள் இருக்குது, நாடா புழுக்கள் இருக்குது, கொக்கி புழுக்கள் இருக்குது, அந்த மாதிரி நம்ம அந்த ஃபுட்டை வந்து அப்படியே எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு Pregnancy பாசிட்டிவ் ஆகி 2 months ஆகியிருந்தால் கூட அந்த கரு அபார்ட் ஆகிறதுக்கு கூட நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது சின்ன கருவாக இருக்கக்கூடிய அந்த implantation failure ஆகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லுங்கள். அதனால தான் நம்ம ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணும்போது முடிஞ்ச அளவுக்கு ஹோட்டல்களில் வாங்கக்கூடிய உணவுகளை தவிர்த்துடுங்க. அப்படியே நீங்கள் வாங்குறீங்கன்னா கூட அது வந்து நல்ல சுகாதாரமான முறையில் சமைக்கப்பட்டதா, நல்லா குக் பண்ணியிருக்காங்களா, நல்லா வெந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த உணவை எடுத்துக்கிறது நல்லது. நிறைய பேருக்கு வந்து கேள்வி இருக்கும், எனக்கு வந்து இம்ப்ளான்டேஷன் ஆயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன், ஆனால் இப்போ வந்து எனக்கு ட்ராவல் பண்ணலாமான்னு தெரியல, நான் இப்போ லாங் ஜேர்னி பண்ண வேண்டிய சூழ்நிலையில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தாராளமாக நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். இதனால் எந்த பாதிப்பும் ஏற்படாது. ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா செய்ய வேண்டியது, உங்கள் கையில் தண்ணீர் பாட்டில் வச்சுக்கோங்க. தண்ணி குடிச்சிக்கிட்டே இருங்க. உங்கள் ட்ராவலிங் முடிகிற வரைக்கும் தண்ணி குடிச்சிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு வந்து யூரின் நல்லா போகணும். அந்த எல்லோ கலரில் யூரின் வராத அளவுக்கு தண்ணி நிறைய குடிச்சிக்கிட்டே இருக்கும்பொழுது உங்களோட இம்ப்ளான்டேஷன் எந்த வகையிலும் பாதிக்காது. ட்ராவல்னால என்னோட கரு வந்து பாதிக்கப்படுமோ, எனக்கு வந்து பீரியட்ஸ் டேட் ஆகிறதுக்கு இன்னும் 2 நாள் தான் இருக்குது, ஒருவேளை நான் ட்ராவல் பண்ணால் என்னோட கரு கலைஞ்சிருமோன்னு சொல்லிட்டு பயம் வேண்டாம். உங்களுக்கு அந்த மாதிரி பயம் இருக்குது அப்படின்னா நிறைய தண்ணி குடிங்க. உடல் உஷ்ணத்தை குறைக்கக்கூடிய உணவுகளை வந்து பயணத்தின் போது எடுத்துக்கோங்க. இதுவே வந்து உங்களோட கருவை பாதிக்கும் தன்மையிலிருந்து உங்களை பாதுகாத்து கொடுக்கும். நம்ம செய்கிற ரொம்ப பெரிய தவறு என்னன்னு பார்த்தீங்கன்னா சரியாக தூங்காமல் இருக்கிறது தான். சரியாக தூங்காமல் இருக்கும் அப்படின்னாலே நம்ம உடலில் எல்லா விதமான பிரச்சனைகளும் ஏற்படும். முக்கியமாக நம்ம ஹார்மோன்களில் ப்ராப்ளம் ஏற்படும். ஸோ நல்லா பதிந்து வளரக்கூடிய ஒரு கருவை ஹார்மோன் சேஞ்சஸ்னால கலைக்க வேண்டாம். அதனால் வந்து நம்ம நல்லா பகல் தூக்கம் வேண்டாம், ஆனால் இரவில் அட்லீஸ்ட் ஒரு 8 மணி நேரமாச்சும் நீங்கள் தூங்கணும். சரியான நேரத்தில் சாப்பிடுங்க. சாப்பிடாம இருந்தால் கூட நம்ம உடலில் இருக்கக்கூடிய சத்துக்கள் குறையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் நல்லா சாப்பிடுங்க, நல்லா ஆரோக்கியமான உணவை சாப்பிடுங்க. அதே மாதிரி நல்லா தூங்கி எழுந்துக்கணும். ஸோ இன்னும் நிறைய ரீசன்ஸ் இருக்குது. நான் அதெல்லாம் அடுத்தடுத்த பதிவில் நான் உங்களுக்கு தரேன். ஆல்ரெடி வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க உங்களுக்கு கூடிய சீக்கிரமே மழலை செல்வம் கிடைக்கணும், உங்களுடைய குழந்தையும் உங்கள் மடிகளில் தவழணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மனதார வாழ்த்துக்கிறேன். கவலைப்படாதீங்க, ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. கொஞ்ச நாள் தானே தள்ளி போகுது, இன்னும் ஒரு மாதமோ 2 மாதமோ நமக்கு Pregnancy கன்ஃபார்ம் ஆக தான் போகுது. அந்த ஒரு கான்ஃபிடென்ட்டோடு நீங்கள் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுங்கள். மெடிசன்ஸ் எடுக்கிறவங்களா இருந்தீங்கன்னா ரொம்பவே நம்பிக்கையோட மெடிசன்ஸ் எடுங்க. இது சாப்பிட்டா என்ன ஆகிட போகுதுன்னு நினச்சி நீங்கள் எந்த மருந்து எடுத்தீங்கனாலும் அது வந்து பலன் தராது. ஸோ நம்பிக்கையோடு நீங்கள் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுங்கள். கடவுள் மேலே முழு நம்பிக்கை வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாள் நல்லது நடக்க தான் போகுது. அந்த மிராக்கல் டேக்காக நீங்கள் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.